இருக்கும் ஒரே வழி சாதி வாரி கணக்கெடுப்பு. சாதி வாரி கணக்கெடுப்பு சரியான சமூக நீதி. சாதி வாரி கணக்கெடுப்பு சரியான சமூக நீதி. எடுத்து கொடுக்காதே, எடுத்து கொடுக்காதே, எடுத்து கொடுக்காதே, எடுத்து கொடுக்காதே. எண்ணி கொடு, எண்ணி கொடு, எண்ணி கொடு, எண்ணி கொடு. அள்ளி கொடுக்காதே, அள்ளி கொடுக்காதே, அள்ளி கொடுக்காதே, அள்ளி கொடுக்காதே. அளந்து கொடு, அளந்து கொடு. எடுத்து கொடுக்காதே, அள்ளி கொடுக்காதே. குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப எண்ணி கொடு, அளந்து கொடு. பங்கிட்டு கொடு, கணக்கிட்டு கொடு. பங்கிட்டு கொடு, கணக்கிட்டு கொடு. குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப பங்கிட்டு கொடு, கணக்கிட்டு கொடு.
பஞ்சமர் நிலங்களை பட்டா போட்டு, பஞ்சமர் நிலங்களை பட்டா போட்டு ஆதி குடிகளை நசுக்கினாய், ஆதி குடிகளை நசுக்கினாய். ஒதுக்கி வைத்து அடிமையாக்கி கொடுத்த நிலங்களை பிடுங்கினாய், கொடுத்த நிலங்களை பிடுங்கினாய். பஞ்சம் போக்கிய பஞ்சமர் நிலத்தை, பஞ்சம் போக்கிய பஞ்சமர் நிலத்தை லஞ்சம் கொடுத்து பிடுங்கினார், லஞ்சம் கொடுத்து பிடுங்கினார். திராவிட கும்பல் திருடி கொண்ட பஞ்சம நிலங்கள் கணக்கில்லை, பஞ்சமர் நிலங்கள் கணக்கில்லை. திராவிட கும்பல் திருடி கொண்ட, திராவிட கும்பல் திருடி கொண்ட பஞ்சமர் நிலங்கள் கணக்கில்லை. பஞ்சம் வறுமையை.